வணக்கம் கேப்டன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம Rapido வோட ரேட் கார்டுக்கும் இன்னொரு பைக் டாக்ஸி கம்பெனியோட ரேட் கார்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யாரோட ரேட் கார்டு பெஸ்ட்டுன்றது. ஸோ ஃபர்ஸ்ட் வாங்க நம்ம Rapido வோட ரேட் கார்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம Rapido வோட ரேட் கார்டு உள்ளே போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிலோமீட்டர் ஃபேராக 0லேருந்து 5 கிலோமீட்டர் வரலும் 7 ரூபா 20 பைசா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு 5 கிலோமீட்டருக்கு மேலே 10 கிலோமீட்டர் வரலும் 9 ரூபா 30 பைசா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு 10 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் போகிற ஒவ்வொரு கிலோமீட்டருக்குமே உங்களுக்கு 12 ரூபா 50 பைசா கொடுக்குறாங்க. ஸோ Rapido வில் மட்டும்தான் நீங்கள் டிஸ்டன்ஸ் அதிகமாக போக போக உங்களோட ஃபேரும் அதிகமாகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைம் ஃபேர். டைம் ஃபேர்ன்றது நீங்கள் கஸ்டமர் கூட ட்ராவல் பண்ணுறீங்கல்ல, ஸோ அதுக்காக உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு 53 பைசா கொடுக்குறாங்க. இது கூடவே நீங்கள் பேஸ் ஃபேராக ஒரு 11 ரூபாயை ஆட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வெயிட் டைம் சார்ஜஸ் கொடுக்குறாங்க, அப்புறம் லாங் பிக்கப் ஃபேர் கொடுக்குறாங்க, அப்புறம் கேன்சலேஷன் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, அப்புறம் நைட் டைம் ஃபேராக உங்களுக்கு 30% எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, Rapido வில் மட்டும்தான் உங்களுக்கு டிமாண்டும் அதிகமாக இருக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸும் Rapido வில் மட்டும்தான் இருக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம ஜீரோ கமிஷன் சொல்றாங்கல்ல இன்னொரு பைக் டாக்ஸி கம்பெனி, அவங்களோட ரேட் கார்டை பார்க்கலாம். ஸோ அவங்களோட ரேட் கார்டை பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேட் கார்டை அப்படியே காப்பி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ பேஸ் ஃபேரா 11 ரூபாய் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அதுக்கப்புறமா நீங்க போற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 7 ரூபாய் 20 பைசா கொடுக்குறாங்க. இதை தவிர்த்து அந்த ரேட் கார்டில் வேற எதுவுமே கிடையாது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க கஸ்டமர் கூட டிராவல் பண்றீங்களா, ஸோ அதுக்காக கஸ்டமர் கிட்ட இருந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 45 பைசா கலெக்ட் பண்றாங்க. பட் ஆனால் அந்த அமௌண்ட்டுமே உங்களுக்கு அவங்க கொடுக்கறது கிடையாது. ஸோ இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரோட ரேட் கார்டு மார்க்கெட்ல பெஸ்ட் அப்படின்றது. இது மட்டும் இல்லைங்க, Rapido வில் சப்ஸ்கிரிப்ஷன் பிளானும் இருக்கு. ஸோ நீங்க அந்த பிளானை வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா நீங்க எடுக்கிற எந்த ஒரு ரைடுக்குமே நீங்க Rapido வுக்கு கமிஷன் செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால Rapido வில் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் வாங்குங்க, அன்லிமிட்டடா ரைடு எடுத்து அன்லிமிட்டடா சம்பாதிங்க. நன்றி.